வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் எண்ணூர் வஉசி நகர் பகுதியில் மீன் வலையில் சிக்கி உயிருக்கு போராடிய மயிலை காப்பாற்றி வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்த மீனவ குடும்பத்தினர். எண்ணூர் வஉசி நகர் பகுதியில் மீன் வலையில் சிக்கி உயிருக்கு போராடிய மயிலை வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். எண்ணூர் வஉசி நகர் பகுதியில் வசிக்கும் மீனவர் அறிவழகன் மீன்பிடி தொழில் செய்து வரும் நிலையில் இவருடைய வீட்டின் பின்பகுதியில் உள்ள குளத்தில் மயில் ஒன்று விளையாடி கொண்டிருந்தது. அந்த மயில் மீன்பிடிக்க பயன்படுத்தும் வலையில் சிக்கி கால் அறுபட்டு ரத்தம் வடிந்துள்ளது. இதனை பார்த்த அறிவழகன் மயிலை மீட்டு வீட்டுக்கு கொண்டு சென்று தனது மனைவி ஜோதியிடம் காண்பித்து மஞ்சள் பத்து போட்டு முதலுதவி செய்து எண்ணூர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து காவல்துறையினர் வேளச்சேரி பகுதியில் உள்ள வன அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் வேட்டை தடுப்பு காவலர் விஜய் வினோத் எண்ணூர் பகுதிக்கு வந்து அறிவழகன் ஜோதி தம்பதியிடம் காவல்துறையினர் முன்னிலையில் காயமடைந்த மயிலை பெற்றுக்கொண்டு வேளச்சேரி பகுதியில் உள்ள வன அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்று ஒப்படைப்பதாக தெரிவித்தார். பின்னர் அந்த மயிலுக்கு தரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு சரி செய்யப்படும் எனவும் தெரிவித்தார்.